ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை என்று நிகழ இருக்கக்கூடிய அற்புதமான அமாவாசையை தை அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. 2025ஆம் வருடத்தினுடைய முதல் அமாவாசையாக வரக்கூடிய தை அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த தை அமாவாசையில் நம்ம ஏன் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், என்ன காரணத்திற்காக அவங்கள வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் தான் இந்த பதிவோட தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன பலன்களை எல்லாம் துலாம் ராசி என்பவர்கள் அடைய இருக்காங்க அப்படின்றத பற்றியும் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே மாதம் மாதம் அமாவாசை திதிகளானது வருவதுண்டு. இருந்தாலுமே கூட இந்த அமாவாசைகளில் மிகப்பெரிய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மற்றும் தை அமாவாசை தாங்க. அதாவது ஆடி அமாவாசையில் முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்காக இந்த புத்திரலோகத்தில் இருந்து பூலோகத்துக்கு வருவாங்க. ஸோ அவங்கள நம்ம நல்லபடியாக வழி அனுப்பி வைக்கக்கூடிய மாதம் தான் தை அமாவாசை. இந்த அமாவாசையில் நம்ம அவங்களுக்குரிய சிறப்பான வழிபாட்டு முறைகளெல்லாம் செய்து அவங்களுடைய ஆன்மாக்களை சாந்திப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்.
அதாவது அமாவாசைகளில் ரொம்பவே முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய தை அமாவாசை பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான சிறப்புகளை பெற்றிருக்குங்க. அதில் ஒன்று தான் முன்னோர்களை வழிபாடு செய்வது. முன்னோர்களை வழிபாடு செய்வதோடு மட்டுமில்லாமல் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது இன்னுமே நமக்கு புண்ணியங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த தை அமாவாசை பார்த்திங்கன்னா திருக்கடையூர் தலத்தோட நெருங்கிய தொடர்பு பெற்றிருக்கிறது. அதாவது சிவபெருமான் காரண சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்து அன்னை அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை தான் முழு நிலவை காட்டினாங்க. இது எல்லா விஷயமும் நடந்தது பார்த்திங்கன்னா திருக்கடையூரில் தான் அப்படின்றது முக்கியமான ஒன்று. அதனால தான் தை அமாவாசை அன்னைக்கு விழா எடுத்து ரொம்ப சிறப்பாக அபிராமி அமாவாசை என்று நிலவு காட்டி உற்சவம் எல்லாம் செய்வாங்க. ஸோ இந்த வகையில் யாரெல்லாம் இந்த திருக்கடையூர் போயிருக்கீங்க, உங்களில் யாரெல்லாம் அமாவாசைகளை இது போன்ற வழிபாடுகளை எல்லாம் விழாக்களை எல்லாம் பார்த்துருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான ஒரு நாள். அதாவது சமஸ்கிருதத்தில் அமா அப்படின்னா ஒன்று சேர்வது அப்படின்னும், வாசிய என்றால் வசிப்பது அப்படின்னும் பொருள் சொல்லுவாங்க. அதாவது அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரக்கூடிய நாள் அப்படின்னு தான் குறிப்பிடுவாங்க. இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் எல்லாம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. தமிழ் மாதங்களில் 10வது மாதமாக வரக்கூடிய தாய் மாதத்தில் வர அமாவாசை ரொம்பவே முக்கியமான ஒரு அமாவாசை. பித்ருதோஷமானது நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை எல்லாம் கிடைப்பதற்கு வழிபாடு செய்ய வேண்டிய நாளாகவும் இந்த தை அமாவாசை தான் கருதப்படுது.
மாதந்தோறும் அமாவாசை திதியானது வந்தாலுமே கூட இந்த தை மாத அமாவாசை அப்படிங்கிறது முக்கியமானது தான். மற்ற அமாவாசைகளில் நீங்கள் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலுமே கூட இந்த அமாவாசையில் கண்டிப்பாக நீங்கள் முன்னோர்களை வழிபாட்டை முறையாக வந்து செஞ்சீங்க அப்படின்னாலே போதும். எல்லா அமாவாசைகளிலும் விரதம் இருந்து அவங்கள முறைப்படி வழிபட்ட பலன்களை வந்து அடைய முடியும். எவ்வளவு சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய தை அமாவாசையில் உங்களுடைய வீட்டில் எந்த முன்னோர்களுக்காக நீங்கள் வழிபாடு செய்ய இருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள் எல்லாம் வரும் பொழுது கண்டிப்பாக கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த வகையில் தற்போது ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சூரியனுடைய சஞ்சாரமானது ஏற்பட இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பணி சுமை பார்த்தீங்கன்னா குறையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளில் உங்களுடைய வேலைகளை எல்லாம் நீங்கள் கரெக்டாக செய்தீங்க அப்படின்னா குடும்பத்தை கூட எளிதாக வந்து சமாளிக்க முடியும். மேலும் உங்களுடைய பெற்றோர்களோட அதிகமான நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும். மேலும் இந்த நாட்களில் தாயின் உறவினர்கள் மூலமாக மிகப்பெரிய நன்மைகளும் நீங்கள் வந்து அடைவீங்க. நீங்கள் முன்னாடி செய்திருக்கக்கூடிய முதலீடுகள், சொத்துக்கள் மூலமாக மிகப்பெரிய லாபங்களும் உங்களுக்கு இந்த நாட்களில் வந்து கிடைக்க இருக்குது. ஸோ என்ன வேலை செய்தாலுமே கூட எளிதில் வந்து முன்னேற்றமானது காணப்படக்கூடிய காலகட்டம். விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய தருணங்கள் எல்லாம் இந்த நாட்களில் உங்களுக்கு ஏற்படும். முக்கியமாக ஒரு சில நபர்களுடைய அறிமுகம், உதவி எல்லாமே இந்த நாட்களில் கிடைக்க இருக்குது. ஸோ நண்பர்கள் மூலமாக கூட அதிகமான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒரு விஷயம் செய்தாலுமே கூட கரெக்டாக திட்டமிட்டு செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் உங்களால் வந்து செய்ய முடியும். மேலும் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களும் நல்லபடியாக வந்து செய்து முடிக்க முடியும். இந்த அமாவாசைக்கு அப்புறமா நிறைய கிரக மாற்றங்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால துலாம் ராசி அன்பர்களே உங்களுடைய பண வரவு பார்த்தீங்கன்னா கணிசமாக வந்து உயர ஆரம்பிக்குங்க. ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணம் கையில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது கடனாக கூட நீங்கள் வாங்கியிருக்கலாம். ஆனால் கையில் வந்து இப்போ இந்த காலகட்டங்களில் காசு வந்து இருக்கும். அதே போல் புதுசாக ஆடை வாங்கணும், ஆபரணங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதையும் வந்து உங்களால் வாங்க முடியும். இதெல்லாம் இதற்கான சேர்க்கைகள்லாம் இப்போ இருக்குது. மனதிலையும் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக எதையாவது நம்மளால் சாதிக்க முடியும், சாதிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு உறுதியும் வந்து உங்களுக்கு இப்போ வந்து கிடைக்கும். பழசாக வாகனங்கள் எதுவும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் மாற்றிட்டு புதுசாக வாகனம் வாங்குறதுக்கு நல்ல வாய்ப்பெலாம் இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே வந்து கிடைக்கும்.
ஒருவேளை பிரிந்து இருக்கக்கூடிய தம்பதிகளாக இருந்தீங்க அப்படின்னா இந்த நாட்களில் ஒருவரை ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் அதற்கான முயற்சிகள், மருத்துவ முயற்சிகள் இதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக பல நாட்களாக இல்லாதவங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது அதிகளவு நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிப்பீங்க. விருந்து, கேளிக்கை இப்படி விசேஷங்களோடு சென்று ரொம்பவே மகிழ்ச்சி அவங்களுடைய பொழுதுகள் எல்லாம் கழிக்க முடியும். உறவினர்களால் மிகப்பெரிய உதவிகளானது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலரால் சின்ன சின்ன உபத்திரவாதங்கள் கூட ஏற்படலாம். அதனால் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் ரொம்ப பக்குவமாக வந்து நடந்துக்கோங்க. பிரச்சனைகள் எதுவும் பெருசாகாது. வெளிவட்டாரம் சார்ந்த விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழியும் பார்த்தீங்கன்னா உறவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ உறவுகள் அப்படின்றது உங்களுடைய ஆலோசனைகளை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருப்பாங்க. சொல்லப்போனால் எல்லாரும் இருந்தாலுமே நீங்கள் வந்து வரணும், நீங்கள் செய்யணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்ட்டையும் இருக்கும். எல்லார் மத்தியிலுமே உங்களுக்கு கௌரவம் பார்த்தீங்கன்னா ஒரு படி உயர்ந்து தாங்க இருக்கும். உங்களுக்கான உரிமைகளை எல்லாம் நீங்கள் வந்து இப்போ தான் வந்து பெற போகிறீங்க. குறிப்பாக தந்தை வழி உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலுமே இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அது முடியறதுக்கு சின்ன சின்ன விதமான தடைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டு தாங்க இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இந்த டைமில் சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் பெற்று உங்களுடைய பணிகளில் அதுவும் பார்த்தீங்கன்னா சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு வந்து கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது போன்ற சலுகைகளும் வந்து கிடைக்கும். நிர்வாகத்திடம் நீங்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறீங்களோ நிச்சயமாக அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாக்குக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பு இருக்குது. உங்களுடைய பேச்சில் இருக்கக்கூடிய கண்ணியம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த மாதிரி இருக்கும். ஸோ நிறைய வகைகளில் நீங்கள் மாற்றங்களை வந்து அனுபவிப்பீங்க. இது நாள் வரைக்குமே பல கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலுமே கூட அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதுவும் சுக்கிரன்லாம் சரியான இடத்துல போய் அமர்ந்திருக்காரு. நல்ல அட்டகாசமான ஒரு பலன் கிடைக்கும். தொடர்ந்து வரக்கூடிய ராகுகேது பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், குரு பயிற்சியாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து சிறப்பாக தான் இருக்குது. ஸோ துலாம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுடைய கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். எந்த அளவுக்கு நீங்கள் திறமையாக வேலை செய்கிறீங்களோ, எந்த அளவுக்கு முயற்சிகளை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கெல்லாம் காத்துட்ருக்குங்க. ஸோ அதுவும் துலாம் ராசி என்பர்களுக்கெல்லாம் அலுவலகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள்லாம் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய பணிகள் வந்து சிறப்பாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது போன்ற சலுகைகளும் வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக தான் வந்து இருக்கும். ஆனால் இது எல்லாமே கொஞ்சம் நாளைக்கு தான். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு கூட நிறைய சாத்தியம் இருக்குது.
ஸோ இது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கோங்க. புதுசு புதுசாக எடுக்கக்கூடிய முயற்சிகளை எல்லாம் தவிர்த்துட்டு உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் கிளியராக வந்து பண்ணுங்கள். வியாபாரம் செய்யக்கூடியவங்க அந்த வியாபாரத்தை நீங்கள் விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் அதற்கான முயற்சிகளை வந்து பெரிய அளவில் எடுக்காமல் கொஞ்சம் சாதாரண ஒரு லெவல்லே வந்து வச்சுக்கோங்க, நல்லது நடக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் பல வகைகளில் முன்னேற்றம் இருக்குங்க. ஸோ மேலும் புகுந்த வீட்டை உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கும் சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இருந்தாலுமே கூட இந்த நாட்கள் இன்னுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும், பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா சிவபெருமான் இல்லைன்னா ஆஞ்சநேயரை வந்து தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு வில்வத்தலத்தால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் தவறுனீங்க அப்படின்னா சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு செய்துக்கோங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த ரெண்டு பரிகாரங்களுமே ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான். கண்டிப்பாக இந்த நாட்களில் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.